வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம், அசாம் ஆகிய ஐந்து மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை எதிர்கொள்ள பாஜக மிகுந்த தீவிரத்துடன் தயாராகி வருகின்றது. தேர்தல் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கட்சியின் எம்பி, எம்எல்ஏக்களுக்கு வாரத்தில் குறைந்தது நான்கு நாட்கள் தங்கள் தொகுதியில் நேரடியாக பணியாற்ற வேண்டும் என கடும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு பாஜக உறுப்பினர்கள் மக்கள் மத்தியில் வலுவான தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதை குறிக்கின்றது. மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தீர்வு காணுதல், மாநில அரசுகளின் தோல்விகளை வெளிப்படுத்துதல், மத்திய அரசின் சாதனைகளை விளக்கி மக்களிடம் கொண்டு சேர்த்தல், தேர்தல் வெற்றிக்கான அடிப்படை அமைப்பை உறுதி செய்தல் ஆகியவை இந்த உத்தரவின் முக்கிய நோக்கங்களாகும். பாஜகவின் ஐந்து மாநிலங்களில் அரசியல் திட்டங்கள் என்னவென்றால், தமிழ்நாடு திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனதில் மாற்றத்தை கிளப்ப பாஜக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு, நிதி நிர்வாகம், கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி மத்திய அரசின் சாதனைகளை விளக்கி வாக்காளர்களை திமுக ஆட்சிக்கு எதிராக திருப்பும் திட்டம் தீவிரமாக செயல்படுத்தப்படுகின்றது. அடுத்ததாக புதுச்சேரி. இங்கு கூட்டணி அரசியல் முக்கிய பங்கு வகிக்கின்றது. பாஜக கூட்டணி நிலையை உறுதி செய்து வாக்காளர்களை நேரடியாக அணுகும் திட்டத்தை வகுத்துள்ளது. தொகுதி அடிப்படையில் மக்கள் சந்திப்பு, பிரச்சினை கேட்பு, கூட்டணி கட்சிகளுடன் ஒருங்கிணைந்த பிரச்சாரம் ஆகியவை முன்னெடுக்கப்படுகின்றது. அடுத்து கேரளா. இடதுசாரி ஆட்சிக்கு எதிராக பாஜக இந்துத்துவ வலிமையை வளர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சமூகம், மத அடிப்படையில் வாக்காளர்களை அணுகி இடதுசாரி கட்சியின் தோல்விகளை வெளிப்படுத்தி மத்திய அரசின் திட்டங்களை விளக்கி வாக்காளர்களை ஈர்க்கும் முயற்சி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. அடுத்தது மேற்கு வங்காளம். திரிணாமுல் ஆட்சிக்கு எதிராக பாஜக தனது நிலையை வலுப்படுத்தும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பொதுக்கூட்டங்கள், ஊடக பிரச்சாரம், மக்கள் தொடர்பு ஆகியவற்றின் மூலம் திரிணாமுல் ஆட்சியின் குறைகளை வெளிப்படுத்தி பாஜக வலிமையை அதிகரிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. அடுத்தது அசாம். இங்கு பாஜக ஏற்கனவே ஆட்சியில் உள்ளது. அதனை தொடர வேண்டும் என்பதற்காக மக்கள் ஆதரவை உறுதி செய்யும் வேலை தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. மத்திய அரசின் சாதனைகள், மாநில வளர்ச்சி திட்டங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி பாஜக ஆட்சியை தொடர வாக்காளர்களை உறுதி செய்யும் முயற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. பாஜகவின் செயல் திட்டங்கள் அமித்ஷாவின் உத்தரவின் அடிப்படையில் பாஜக எம்பி எம்எல்ஏக்கள் வாரத்தில் நான்கு நாட்கள் தங்கள் தொகுதியில் நேரடியாக இருக்க வேண்டும். மக்கள் சந்திப்பு, பிரச்சினை கேட்பு, தீர்வு முயற்சி, பொதுக்கூட்டங்கள், ஊடக சந்திப்புகள் ஆகியவற்றில் ஈடுபட வேண்டும். மாநில நிர்வாகிகள் தொகுதி நிலை ஆய்வு, பிரச்சார திட்டம், கூட்டணி பேச்சுவார்த்தை ஆகியவற்றை தீவிரப்படுத்த வேண்டும். மத்திய தலைவர்கள் மாநிலங்களுக்கு வருகை தரும் பொதுக்கூட்டங்கள் நடத்தி ஊடக சந்திப்புகள் மூலம் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த உள்ளனர். பாஜக இந்த தேர்தலின் மூலம் மக்கள் மனதில் மாற்றத்தை உருவாக்கி மாநில ஆட்சிகளின் குறைகளை வெளிப்படுத்தி மத்திய அரசின் சாதனைகளை விளம்பரப்படுத்தி கூட்டணி அமைப்பை உறுதி செய்து தொகுதி அடிப்படையில் வாக்காளர்களை நேரடியாக சந்திக்க விரும்புகின்றது. அமித்ஷா பாஜக எம்பி எம்எல்ஏக்கள் மக்கள் மத்தியில் நேரடி தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் காலத்தில் மக்கள் பிரச்சனைகளை கேட்டு தீர்வு காணும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். மாநில அரசுகளின் தோல்விகளை வெளிப்படுத்தி மத்திய அரசின் சாதனைகளை விளக்க வேண்டும் என அமித்ஷா அதிரடியாக உத்தரவு விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.